ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. சாருவோட கல்யாணத்துக்குரிய ஏற்பாடுகள் நடந்துட்டுருக்கு. இந்த பக்கம் புரோக்கர் பார்த்த மாப்பிள்ளை இல்லைங்கிற விஷயமும் பத்மா டீமுக்கு தெரிஞ்சிருது. இன்னொரு பக்கம் புரோக்கர் வந்து இப்படி பத்மா அத்தைக்கிட்ட உண்மையை சொல்லிட்டாருங்கிற விஷயம் மாயாவுக்கும் தெரிஞ்சிருது. இதனால மாயாவோட டீமும் ரொம்ப பதட்டமா இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் லிங்கத்தோட டீம் ஒரு பக்கம் திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. அப்போ நம்ம பத்மா வந்து இங்க பாருங்க, பேசாம மாப்பிள்ளையோட அம்மா அப்பாவை நாம தூக்கிடலாம், அதுக்கப்புறமா அவங்க அம்மா அப்பாவை எது பண்ணிடுவோன்னு பயத்திலேயே அந்த மாப்பிள்ளை நாம் போட்ட திட்டப்படி நடந்துப்பான் அப்படின்னதும் உடனே லிங்கம் வந்து பத்மா சொன்னபடி அப்படியே செய்யறாங்க. இந்த பக்கம் மாப்பிள்ளையோட அப்பா அம்மாவை தூக்கிடுறாங்க. இன்னொரு பக்கம் விஷயத்த சாரு கிட்ட பத்மா சொல்றாங்க, மாப்பிள்ளையோட அப்பா அம்மாவை கூப்பிட்டா தூக்கியாச்சு, அதனால கல்யாணம் முடியும் வரைக்கும் அவங்க வரமாட்டாங்க. ஸோ கண்டிப்பா மாப்பிள்ளை உன் கழுத்துல தாலி கட்ட மாட்டாரு, நாம ஆசைப்பட்ட மாதிரி சீனு தான் உன் கழுத்துல தாலி கட்டுவாங்கிற மாதிரி பத்மா சொன்னதும் சாரு வந்து ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. இங்க பார்த்தோம்னா மாப்பிள்ளை வந்து ரொம்ப ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க. அப்போ மாயா மாப்பிள்ளை கிட்ட விஷயத்த சொல்றாங்க. அந்த புரோக்கர் பத்மா அத்தை கிட்ட நீ போலி மாப்பிள்ளைங்கிற விஷயத்த சொல்லிட்டாங்க அப்படின்னதும் மாப்பிள்ளையே அதிர்ச்சி ஆறாங்க. என்ன மாயா சொல்றீங்க, அப்போ என்னோட கல்யாணம் என்ன ஆகுறது அப்படின்னு போது கவலைப்படாதீங்க, கண்டிப்பா நீங்க தான் சாரு கழுத்துல தாலி கட்டுவீங்க அப்படின்னுட்டும் போதே உடனே லிங்கத்தோட அடியாட்கள் நம்ம மாப்பிள்ளைக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. இங்க பாரு, உங்க அம்மா அப்பா வந்து எங்களோட கஸ்டடியில இருக்காங்க, நீ மட்டும் ஒழுங்கா அந்த சாரு கழுத்துல தாலி கட்டாம சீனுவுக்கும் சாருவுக்கும் தப்பான உறவு இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு பேசிட்டு மணமேடையை விட்டே கீழே இறங்குறா. அப்படி மட்டும் இல்லைன்னா உங்க அம்மா அப்பா கதையை முடிச்சிருவான் அப்படின்னதும் மாப்பிள்ளை அதிர்ச்சி ஆகி, ஐயோ அப்படி மட்டும் பண்ணிடாதீங்க, நீங்க என்ன சொல்றீங்களோ நான் அது மாதிரியே பண்ணிடுறேன், எங்க அம்மா அப்பாவை எதுவும் பண்ண வேணாம் அப்படின்னதும் உடனே மாப்பிள்ளை சரி இந்த விஷயம் யாருக்கும் தெரிஞ்சுக்கு அவ்வளோதான், அடுத்த நொடியே உங்க அம்மா அப்பா கதையை முடிச்சிடுவான் அப்படின்னுட்டு அந்த ரவுடி வந்து போனை வச்சதும் உடனே மாயா என்ன ஆச்சு, ஏன் பதட்டப்படுறீங்க அப்படின்னதும் போன்ல பேசின விஷயத்த மாப்பிள்ளை மாயா கிட்ட சொல்றாங்க. இதை கேட்ட மாயாவும் தனாவும் அதிர்ச்சி ஆறாங்கன்னு நினைச்சேன், கண்டிப்பா அத்தை அந்த லிங்கமும் ஏதும் பண்ணுவாங்கன்னு நினைச்சேன், நினைச்ச மாதிரியே அப்படியே பண்ணிட்டாங்க, அப்படின்னா நம்ம கொஞ்சம் உஷாராகணும். சரி இப்போ என்ன முடிவு எடுத்திருக்கீங்க, என்ன மாயா இப்படி பேசுறீங்க, ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்க என்னோட அம்மா அப்பா, அவங்கள பறி கொடுத்துட்டு சாரு கழுத்துல தாலி கட்டுறதுல எனக்கு ஒரு துளி கூட இஷ்டம் இல்லை, இப்போ நான் என்ன பண்ணணும்னு நீங்களே சொல்லுங்க அப்படின்னு போது தனாவும் மாயாவும் அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போ சீனு வந்து சார் கழுத்துல தாலி கட்டுறதை நினைச்சு பார்த்து மாயா ரொம்ப ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க. மாயா நீ இப்படி தளர்ந்து போனா என்ன மாயா அர்த்தம், எவ்வளவு பிரச்சனைகள் வந்து எவ்வளவு பிரச்சனையை தீர்த்து வச்சிருக்க, இப்போ உனக்கு நான் ஒரு பிரச்சனை வரும்போது நீ இப்படி தளர்ந்து போகலாமா அப்படின்னு தனா மாயாவை அந்த இடத்துல வந்து உற்சாகப்படுத்துறாங்க. உடனே நம்ம தனா வந்து என்ன பண்றாங்கன்னா, கவலைப்படாத மாயா, இங்க பாருங்க, தாலி கட்டுறதுக்குள்ள எப்படியாச்சும் உங்க அம்மா அப்பாவை இங்க கல்யாண மண்டபத்துக்கு கொண்டு வர வேண்டியது எங்களோட கடமை. அதனால தயவு பண்ணி சாரு கழுத்துல மட்டும் தாலி கட்டாம விட்டுறாதீங்க அப்படின்னதும், எங்க அம்மா அப்பா கல்யாண மண்டபத்துக்குள்ள வந்தா மட்டும்தான் நான் சாரு கழுத்துல தாலி கட்டுவேன், இல்லைன்னா நீங்க சொன்ன மாதிரி பண்றதை விட்டா எனக்கு வேற வழி தெரியல அப்படின்னுட்டு மாப்பிள்ளையும் நேரம் மணமேடைக்கு போயிடுறாங்க. இந்த பக்கம் மாயாவும் தனாவும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ என்ன மாயா பண்றது, இங்க பாரு, நாம விஷயத்த சித்தப்பா கிட்டேயும் மாமா கிட்டேயும் சொல்லி மாப்பிள்ளையோட அம்மா அப்பாவை கண்டுபிடிக்க சொல்லலாம் வா அப்படின்னுட்டு நடந்த அத்தனை விஷயத்தையும் மாயாவும் தனாவும் நம்ம சிவா கிட்டையும் மாயா அவங்க மாமா கிட்டையும் எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. இதை கேட்டு இவங்க ரெண்டு பேரும் ஓஹோ அப்படின்னா அவங்களோட திட்டமே இதுதானா மாயா, இதை ஆரம்பத்திலேயே எங்ககிட்ட நீ சொல்லிருக்க வேணாமா, அவங்க திட்டம் எப்படி நடக்குதுன்னு நானும் பாக்குறேன், அக்கா இப்படி நடந்துப்பான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சிவா சொன்னதும் இந்த பக்கம் மணியும் இதை கல்யாணம் மட்டும் முடியட்டும் மாயா, அந்த பத்மாவுக்கு இந்த மணி யாருன்னு காட்டுறான் அப்படின்னு சொல்லி மணியும் செம காண்டில் பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா பேசிட்டு இருக்க டைம் இல்லை சித்தப்பா, எப்படியாச்சும் மாப்பிள்ளையோட அம்மா அப்பாவை நாம கண்டுபிடிச்சு மணமேடைக்கு கூட்டிட்டு வந்துடணும், இல்லைன்னா மாப்பிள்ளை சீனுவையும் சாருவையும் தப்பா பேசிடுவாரு, கண்டிப்பா சீனு சாரு கழுத்துல தாலி கட்டுற நிலைமை வந்துடும் அப்படின்னு போதும் நாங்களாம் இருக்கும்போது நீ எதுக்கு மாயா பயப்படுற, கவலைப்படாத, இன்னும் கொஞ்ச நேரத்தால மாப்பிள்ளை இதை அம்மா அப்பாவை இங்க நாங்க கூட்டிட்டு வந்துடுறோம் அப்படின்னுட்டு மணியும் சிவாவும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா எல்லாரும் ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. சாருக்கிட்ட நம்ம பத்மா போய் ரெடி ஆயிட்டியா சாரு, இங்க பாரு மாப்பிள்ளை ரொம்ப பதட்டத்துல இருந்துட்டு இருக்கான், ஸோ சீனு தான் உன் கழுத்துல தாலி கட்டுவான் சந்தோஷமா அப்படின்னதும் இப்போதான் மனசுக்கு நிம்மதியா இருக்குத அப்படிங்கிறாங்க நம்ம சாரு. சரி வா போகலாம் அப்படின்னுட்டு மாப்பிள்ளை பக்கத்துல சாருவை வந்து உட்கார வைக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம பத்மா வந்து சீனு அங்க இங்க ஓடிட்டு இருக்க, வந்து பக்கத்துல நில்லு அப்படின்னு போது, ஏமா நான் வேலைகளை செய்ய வேணாமா, நான் இனி என்ன பண்ண போறேன் அப்படின்னு சொன்னதும், டேய் நம்ம சாருவுக்கு கல்யாணம் நடக்குது, அவளை ஆசீர்வாதம் பண்ண வேணாமா, வந்து நில்லுடா அப்படின்னதும் நம்ம மாயா வந்து பத்மாவை முறைக்கிறாங்க. இந்த பக்கம் பத்மா பார்வதி, ஏ மாயா நீ போட்ட திட்டம் எல்லாமே தவிடுபொடி ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்தால என் புள்ள சீனுதான் இங்க சாரு கழுத்துல தாலி கட்ட போறாங்கிற மாதிரி பத்மா பார்வதி யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா தாலியெல்லாம் வாங்கி எல்லார்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்காங்க. அப்போ மாயா தானா ரொம்ப பதட்டத்துல இருந்துட்டு இருக்காங்க. என்ன இன்னும் காணுமே சித்தப்பாவா அப்படின்னதும் கவலைப்படாத மாயா கண்டிப்பா கூட்டிட்டு வந்துருவாரு அப்படின்னு இந்த பக்கம் தனாவும் பேசிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா நேரா ஐயர் வந்து மாப்பிள்ளை கிட்ட தாலியை கொடுத்து நல்ல நேரம் முடியறதுக்குள்ள பொண்ணு கழுத்துல தாலியை கட்டுங்க அப்படின்னதும் இந்த பக்கம் மாப்பிள்ளை தாலியே பார்த்துட்டு இருக்காங்க. உடனே மாயாவும் வந்து தைரியமா நீங்க சாரு கழுத்துல தாலி கட்டுங்க நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னதும் மாப்பிள்ளை வந்து கேக்குற மாதிரி இல்லை.
உடனே என்ன பண்றாங்கன்னா எழுந்திருக்கிறாங்க. இதை பார்த்து பத்மா பார்வதி ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க அந்த இடத்துல. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம ரகுராம், மாப்பிள்ளை என்னாச்சு, ஏன் சடனாக எழுந்துட்டீங்க அப்படின்னு போது பத்மா சாருவெல்லாம் ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. அப்படின்னு பார்த்து மாப்பிள்ளையோட அம்மா அப்பா வந்து சிவாவும் மணியும் கூட்டிட்டு வரத மாப்பிள்ளை பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. இதை வந்து நம்ம பத்மா பார்வதி கவனிக்கையில உடலம் உடனே மாப்பிள்ளை என்ன பண்றாங்கன்னா சாரு கழுத்துல தாலியை கட்டிடுறாங்க. இதை பார்த்து பத்மா டீம் வந்து செம்மையா அதிர்ச்சி ஆகிறாங்க. பார்த்தா மாப்பிள்ளையோட அம்மா அப்பாவே வந்துடுறாங்க. உடனே சாருவும் எழுந்திருக்கிறாங்க. ஏய் என்னடா பண்ணிட்டேன் அப்படின்னதும் உடனே ரகுராம் வந்து சாரு என்ன பேசிட்டு இருக்க அப்படின்னு சத்தம் போடுறாங்க. அப்போ நம்ம பாட்டி வந்து அம்மா மாப்பிள்ளை ஏன் எழும்புனீங்க அப்படின்னதும் இல்லை எழுப்பி கட்டுறது கொஞ்சம் வசதியா இருந்துச்சு அப்படின்னு மாப்பிள்ளை சமாளிக்கிறாங்க. அத்தை என்ன பாட்டி இப்படி பேசிட்டு இருக்கீங்க, நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சிருச்சு, பொண்ணு மாப்பிள்ளைய ஆசீர்வாதம் பண்ண வேணாமா அப்படின்னதும் உடனே லிங்கம் பத்மாவுக்கு என்ன பண்றேன்னே புரியல. அப்ப நம்ம பாட்டி வந்து சாரு மாப்பிள்ளை ரகுராம் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க அப்படின்னதும் உடனே சாரு கல்லு மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. வேற வழி இல்லாம ரகுராம் காலிலேயே விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பாட்டி இந்த பக்கம் நம்ம அம்மா அப்பா காலையெல்லாம் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோமா அப்படின்னதும் உடனே மாப்பிள்ளை சாரு என்ன மச மசன்னு நின்றுட்டு இருக்க, வா ஆசீர்வாதம் வாங்கலாம் அப்படின்னதும் உடனே சாரு என்ன பண்றாங்கன்னா கழுத்துல கிடக்கிற மாலையை வந்து தூக்கி எறிகிறாங்க. இந்த கல்யாணத்துல எனக்கு ஒரு துளி கூட விருப்பம் இல்லை அப்படின்னு. ஸோ ஒட்டுமொத்த பேரையும் பார்த்தோம்னா செம அதிர்ச்சியில நின்றுட்டு இருக்காங்க. மாயா ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ முடிச்சு.